Hi, are you all ready to listen to a story? எல்லாரும் கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? Sometimes we do something wrong and it starts building up. We say a lie, and to hide that lie, we say another lie, and it goes on building up, and we try to prove that it is correct and say more and more lies. It is better to do good always. நாம் பல வேளைகளில் சில தவறுகளை செய்கிறோம். செய்துவிட்டு அந்த தவறை மறைப்பதற்காக மேலும் மேலும் தவறு செய்கிறோம். சில நேரங்களில் நாம் ஒரு பொய்யை சொல்லிவிடுகிறோம். அந்த பொய்யை உண்மை என்று சாதிப்பதற்காக மீண்டும் மீண்டும் பல பொய்களை சொல்லுகிறோம். இப்படி செய்யாமல் இருப்பதற்கு முதலிலேயே நாம் நன்மையை செய்வது நல்லது. So it is better to do good always. There is temptations everywhere. Of course, sometimes we are tempted to do something wrong, but we have to be very careful. Otherwise, we should have the courage to accept what we do. சோதனைகள் நம்மை சுற்றி இருக்கிறது. நாம் சோதிக்கப்படுவதற்கு பல காரியங்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது. ஆனால் நம் சோதனைகள் விழுந்து விடாமல் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்படியே நாம் சோதனைக்குள் விழுந்து விட்டாலும் அதை ஒப்புக்கொள்வதற்கு நமக்கு தைரியம் வேண்டும். தைரியம் என்றால் துணிகரம் அல்ல. நான் செய்தது தவறு, இனிமேல் நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொல்லுவதற்கு தைரியம். Courage in the sense, it is not just to say, I did this and I'm not bothered about it. Not that type of attitude, but the courage to say, yes, I did it, I'm sorry, and I will not do it again. Let us see what the Bible says about temptation. சோதனைகளை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். Matthew 6:13 says, And do not lead us into temptation, but deliver us from the evil one. For yours is the kingdom and the power and the glory forever. மத்தேயு 6:13 சொல்லுகிறது, எங்களை சோதனைக்குட்படப்பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன் என்பதே.
This is the prayer that God taught us. இது கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு ஜெபமாகும். நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனே, என்னை சோதனைக்குள் படுத்தி விடாதபடி என்னை தீமையினின்று விலக்கி காத்தருளும். அதற்கு கடவுள் உதவி செய்வார். அதோடு நமக்கு திடமனதும் வேண்டும். This is the prayer that God taught us. We have to pray to God that we won't be into temptation, and also we should have the mindset not to fall into temptation. There was a man and he wanted to steal petrol from a vehicle, a truck that was parked by the road, and he slowly got down from his truck and got into that truck. ஒருவன் ஒரு வண்டியை ஓட்டி கொண்டு வந்தான். அது ஒரு சிறிய வகை பொருள்களை தூக்கும் ஒரு வாகனம். அதை ஓட்டி கொண்டு வரும்பொழுது அருகில் ஒரு வாகனம் நின்று கொண்டிருந்தது. அதே போல் ஒரு வாகனம். அதிலிருந்து அவன் பெட்ரோல் திருட அவன் முடிவு செய்தான். அதனால் தன் வண்டியை அங்கு நிறுத்திவிட்டு மெதுவாக அந்த ட்ரக்குக்குள் ஏறி அவன் பெட்ரோல் திருட முற்பட்டான். பெட்ரோலை அவன் அவசர அவசரமாக அவன் எடுக்கும் பொழுது அது ஏனோ தீப்பற்றி விட்டது. And he got into that vehicle after parking his truck nearby and started stealing petrol, and somehow something went wrong and there was fire there, and the truck in which he was standing, and on him also the fire started burning. அந்த வாகனத்திலிருந்து அந்த திருட அவன் சென்ற வாகனத்தின் மேலும் இவன் மேலும் தீப்பற்றி கொண்டது. தீ எரிந்தவுடன் இவன் வேகமாக தன் வாகனத்துக்குள் ஏறி அதை ஓட்ட ஆரம்பித்தான். He was so scared that he stopped it and he got into his truck and started driving his truck, and the fire, it caught in that his truck also. அவன் மேல் பற்றிய தீ அந்த வாகனத்தின் மேலும் பற்றி கொண்டது. அவன் வேகமாக அந்த வாகனத்தை செலுத்திவிட்டு பயத்தில் அருகிலிருந்த ஒரு ஏரிக்குள் குதித்து விட்டான் வாகனத்தை ஓட்டிக்கொண்டே. And when he was driving, he was so scared that he jumped near into a lake that was on the road while driving his truck. And the truck without a driver went here and there, and it entered a cottage.
அந்த வாகன ஓட்டி இல்லாத அந்த வாகனம் அங்கும் இங்கும் சென்று ஒரு குடிசைக்குள் சென்று விட்டது. குடிசையும் தீப்பற்றி எரிந்து விட்டது. அந்த வாகனமும் எரிந்து விட்டது. And after entering into the cottage, the cottage was burning. The truck also was fully damaged. See, for a liter of petrol, he lost so much. It is better that we don't do anything wrong. பார்த்தீர்களா, கொஞ்சம் பெட்ரோல் திருட சென்றதினால் அவனுக்கு மிகுந்த இழப்பாகிவிட்டது. அதனால் எந்த தீமையான காரியத்தையும் நாம் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி நாம் செய்யாமல் இருப்பது நமக்கு சமாதானம் மாத்திரமல்ல, நமக்கு லாபமாயும் இருக்கும். So when we do things that is good always, it will give us peace and also it will be of more profit. Let us meet in the next story. அடுத்த கதையில் சந்திப்போம்.